Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு எப்போவுமே தமிழ்நாடு அரசின் கிஃப்ட் வந்து கண்டிப்பாக இருக்குது. ஸோ இந்த முறையும் வந்து எதிர்பார்ப்புகள் வந்து அதிகரிச்சுட்டே தான் போயிட்டுருக்கு. அப்படி என்ன தான் தர போகிறாங்க? போன முறை இன்னத்திக்கெல்லாம் ஓரளவுக்கு நம்மளுக்கு என்னென்ன தர போகிறாங்க, எவ்வளோ ரொக்க பரிசு அப்படின்றது எல்லாமே டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சிடுச்சு. ஆனால் இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 ஆர் 2 டேஸில் வந்து 1ஆம் தேதியே வந்துட போகுது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 10 டேஸ் 15 டேஸ் தான் இருக்குது. ஸோ வந்து நம்மளுக்கு என்ன தான் கிஃப்ட் வந்து பண்ணுவாங்க தமிழ்நாடு அரசு மூலிமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அரசியல் பஸ்லாம் பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிற தகவல் படி வந்து பார்த்திங்கன்னா, பொங்கலுக்கு தேவையான அரிசி, சர்க்கரை, நெய், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏலக்காய், முந்திரி இந்த மாதிரி சில பொருட்கள்லாம் தர போகிறாங்க அப்படின்ற தகவல் வந்து வந்திருக்கு. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வேட்டி சேலை வந்து இலவசமாக வந்து வழங்க போகிறாங்க அப்படின்ற தகவலும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அரிசி, சர்க்கரை, பொங்கலுக்கு தேவையான எல்லாமே வந்துடுச்சு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வேட்டி சேலையும் வந்துடுச்சு. அது கூடவே வந்து ஒரு முழு கரும்பும் தரப்போகிறதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது மூணுமே நம்மளுக்கு வந்து ஒரு கன்ஃபார்ம் நியூஸ் தான். அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா ரொக்க பரிசு. போன முறை வந்து 1000 ருபீஸ் வந்து கொடுத்தாங்க. ஸோ இந்த முறை வந்து எவ்வளோ தரப்போகிறாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ப்ளஸ் வந்து இன்னுமே வந்து தமிழ்நாடு அரசு எவ்வளோ தரப்போகிறாங்க அப்படின்றத அறிவிக்காமலே இருக்காங்க. இதனால் பொதுமக்களிடையே நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த முறை வந்து எவ்வளோ தரப்போகிறாங்கன்னு தெரியல. அல்லது வந்து கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, இல்லை ஒருவேளை இன்க்ரீஸ் பண்ணி தரலாம். எதிர்பார்ப்புகள், அதாவது ஒரு சர்ப்ரைசிங் மூமெண்ட்டாகவே வந்து பொதுமக்கள் வந்து இருந்துட்டு வராங்க. ஸோ இது வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எவ்வளோ கொடுத்தா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பொங்கலை வந்து சிறப்பாக எல்லோரும் கொண்டாட தமிழ்நாடு அரசு மூலமாக கிடைக்கக்கூடிய பரிசு பொருட்களை தவறாமல் எல்லோரும் வாங்கிக்கோங்க. Thank you, thank you for so much. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.